ஒரிஜினல் ஹவாரிஜிக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் ஏனைய சஹாபாக்களையும் காஃபிராக்குவதற்கு இனில் ஹுக்குமு இல்லா லில்லா அப்படிங்கிற ஆயத்தை வச்சு காஃபிராக்குனாங்க. இன்னைக்கு இருக்கிற நவீன ஹவாரிஜிகளான இந்த குழப்பவாதிகள் முஸ்லிம்களை காஃபிர்களாக ஆக்குவதற்கு காரணம் என்ன, அதற்கு அவங்க கொண்டு வர்ற ஆயத்து ஹதீசுகள் என்னங்கிறத ஒன்று விளக்கமாக சொல்ல முடியுமா?
ஏராளமான விஷயங்கள் இருக்கு. எடுத்துக்காட்டா ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் நாம பார்ப்போம். இன்றைய உலக முஸ்லிம்களை காஃபிர்களாகவும் முஷ்ரிக்குகளாகவும் முத்திரை குத்துவதற்கு இவர்கள் எடுத்துக்கொள்ளுகிற ஒரு காரணம், நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து படிக்குகிற மௌலிதுகளும் பைத்துகளும் பாடல்களும் தான். அதெல்லாம் ஷிர்கு என்பதாக இவன் சொல்லி நம்மை முஷ்ரிக்குகளாக சித்தரிக்குகிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்முடைய ஈமானுக்கு காரணமானவங்க. நம் உயிரிலும் மேலாக நாயகத்தை நாம் நேசிக்குகிறோம். அந்த நாயகத்தை புகழ்ந்து பாடல்கள் படிப்பதும் பைத்துகளை சொல்வதும் அன்றைய காலத்திலிருந்து முஸ்லிம்கள் நற்செயலாக கண்டு செய்து வருகிற ஒரு காரியம். இவர்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் நெருங்கிய பொழுது அது இவர்களுக்கு தவறாக தெரிந்திருக்கிறது. எனவே இது செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் காஃபிர்களாக முஷ்ரிக்குகளாக சித்தரித்து, காஃபிர்களுக்கு எப்படி நரகம் நிரந்தரமோ அதே போன்று நமக்கும் நரகம் நிரந்தரம் என்பதாக சொல்றாங்க.
இணை வைத்து விட்டால் சொர்க்கமே ஹராம். இணை வைக்கிறதுக்கு மௌலுதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். மௌலுதுல பெரும்பாலும் இணை வைப்பதுதான் கிடக்கிறது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
பார்த்தீர்களா? அப்ப மௌலிதுகள்ல கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எக்கச்சக்கமான ஷிர்க்குங்கிறப்பல அதை ஓதக்கூடிய நம்மெல்லாம் முஷ்ரிக்குகள். அப்ப முஷ்ரிக்குகளுக்கு எப்படி நிரந்தரமான நரகமோ அது மாதிரி நமக்கும் நிரந்தரமான நரகம். இதைத்தானே அன்றைய ஹவாரிஜிகள் செய்தார்கள். அதனால்தான் இவர்களை நவீன ஹவாரிஜிகள் என்று சொல்லுகிறோம். இவர்கள் இருவர்களுக்கிடையில் கொள்கை ஒத்துமை 100% ஒன்றாக இருக்குகிறது. இதை விட முட்டாள்தனமா இன்னொருத்தர் பேசியிருப்பாரு, அதை கூட கொஞ்சம் கேளுங்க, கரெக்டு ஃபிட்டா இருக்கும். இவங்க தான் நவீன ஹவாரிஜிகள் அப்படிங்கிறதுக்கு கரெக்டு ஃபிட்டா ஒரு வார்த்தையை சொல்லுவார், கேளுங்க.
கண்ணியத்துக்குரியவர்களே, முக்கியமான செய்தி உங்கள் காதுகளை கொடுத்து கேளுங்கள். ரசூலுல்லாஹ்வை புகழலாம், தவறில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை புகழக்கூடாது என்று சொல்பவன் முஸ்லிமாகவே இருக்க முடியாது.
ஒரு நிமிஷம், இன்னும் அவர் சப்ஜெக்டுக்கு வரல. அதுக்கு முன்னாடி இப்ப சொன்னார் இல்லையா, அதுல ஒரு மேட்டர் சொல்ல வேண்டியது இருக்கிறது. என்ன சொன்னாரு? காது கொடுத்து கேளுங்கள், முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வது தவறில்லை. அப்போ ஒரு காது கொடுத்து கேட்டு சொல்ல வருகிற முக்கியமான விஷயம் என்ன? நாயகத்தை புகழலாம் அப்படிங்கிறது.
உலக முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அது நற்செயல் தான் என்பதாக நாம் செய்து கொண்டு தான் வர்றோம். இப்போ 5 பக்கத்து பள்ளியில் நாம் போய் தொழுதுட்டு இருக்கிறோம். தொழுகையாளிகளை எல்லாம் உட்கார வச்சு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் கேளுங்க, 5 வக்கத்து தொழுகை நம்ம மீது கடமையாக இருக்குன்னா சிரிப்பு தான் வரும். ஏன்னா இது எல்லோர்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இவங்களுக்கு இது புதுசு. ஏன்னா இவர்கள் இது கூடாது ஷிர்க்குன்னு ஆரம்ப காலத்திலிருந்து சொல்லிட்டு வர்றாங்க. இப்ப தற்பொழுது குர்ஆன் ஹதீஸுகளுடைய உண்மையான விளக்கங்களை பெற்று அல்லது நம்முடைய அறிஞர் பெருமக்களுடைய பதில்களை கேட்டு விளங்கிருச்சு. எந்த அளவுக்கு விளங்கிருச்சு? புகழலாங்கிற வரைக்கும் விளங்கிருச்சு. அதில் கூட இன்னொரு விஷயத்தை நாம சொல்ல வேண்டியிருக்கு. புகழலாம் தவறில்லை அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுக்கிறாரு. இதை கேட்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்னா, சஹஹு அல்பானின்னு வரும் இந்த நாசிருத்தீன் அல்பானியுடைய கிதாபுகள்ல. இவர்களுடைய முஹத்திஸ் நாசிருத்தீன் அல்பானி அவர் கிதாபுகள்ல புகாரி முஸ்லிம் ஹதீஸுகளை எல்லாம் கொண்டு வந்து சஹஹு அல்பானின்னு போடுவாங்க. அதாவது புகாரி முஸ்லிம் போன்றுண்டான நம்முடைய உண்மையான முஹத்திசின்கள் அவங்க சஹீஹானனால தான் அவங்க கிதாபில் அந்த ஹதீஸுகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை மறுபரிசீலனை பண்ணி இந்த ஆள் அல்பானி சஹஹு அல்பானி அப்படின்னு சொல்லி இவரே போட்டுக்குவார். அது எப்படி இருக்குன்னா, உலக முஸ்லிம்கள் புகாரிலையும் முஸ்லீம்லையும் இருக்கக்கூடிய ஹதீஸுகளெல்லாம் சஹீஹு தானா இல்லையா அப்படின்னு சொல்லி குழம்பி இருக்கிற மாதிரியும், இவர் வந்து அதை சஹீஹு தான் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்துற மாதிரியும் இருக்கும். பயங்கரமான அகந்தை அது. அந்த முஹத்திசின்கள் எழுதி வைத்த ஹதீஸுகளை மறுபரிசீலனை செய்யறதுங்கிறதே தற்பெருமைக்குண்டான அடையாளம். சரி, இருக்கட்டும். அதே மாதிரி தான் இப்போ இவர் சொல்றது நமக்கு சிரிப்பா இருக்குது. ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களும் ஏற்கனவே நற்காரியம்னு செய்து வரக்கூடிய மௌலிதுகளை நாயகத்தை புகழலாம் தவறில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது என்னமோ இவங்கள்ட்ட நாம போய் குழம்பி கேட்டுக்கிட்டு இருந்த மாதிரி தப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு இவர் பரிசீலனை பண்ணி சொல்றாரு, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
சஹஹு அல்பானின்னு சொல்ற மாதிரி இப்போ சஹஹு அல் புகாரின்னு சொல்ல வேண்டிய தேவையாச்சு.
ஆமா, சொஹஹு அல்பானி மாதிரி இது சொஹஹு அல் புகாரி. சரி, அடுத்து சப்ஜெக்ட் என்ன சொல்றாருன்னு கேட்போம் வாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை புகழக்கூடாது என்று சொல்பவன் முஸ்லிமாகவே இருக்க முடியாது.
இன்னும் விஷயத்துக்கு வரல, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம். இப்ப என்ன சொன்னாரு? நாயகத்தை புகழக்கூடாது என்று சொல்பவன் முஸ்லீமாகவே இருக்க முடியாதுன்னு இல்லையா? இதை கேட்கும்போது எனக்கு ஒரு வாசகம் ஞாபகம் வருகிறது. கது சதக்கல் கதூப் அப்படின்னு ஒரு வாசகம் ஹதீசுகளில் வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஜக்காத்தினுடைய பொருட்களை பாதுகாப்பதற்காக வேண்டி கொடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ ஷைத்தான் வந்து ஒரு சில விஷயங்களை பேசுவான். அதில் ஒரு ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்பை பற்றி சொல்லி கொடுப்பான். மறுநாள் நாயகத்திடத்துல போய் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் பொழுது ஆயத்துல் குர்சியை பற்றி அவன் இப்படி சொல்லி தந்தான் அப்படின்னு சொல்லும் நாயகம் சொல்ற வார்த்தை அது, கது சதக்கல் கதூப், பெரும் பொய்யன் ஒரு உண்மையை சொல்லி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி புகாரி ரிப்போர்ட் செய்த ஹதீஸ் தான் இது. இப்ப இந்த ஆளு சொல்றாரு இல்லையா, நாயகத்தை புகழக்கூடாது என்று சொல்வோன் முஸ்லீமாகவே இருக்க முடியாதுன்னு. இதை கேட்கும்போது எனக்கு அதுதான் ஞாபகம் வருது. பெரும் பொய்யன் ஒரு உண்மையை சொல்லியிருக்கிறான். ஆனா அந்த உண்மையிலே கூட உண்மைத்தனம் கிடையாது. ஏன்னா அடுத்து பயங்கரமான ஒரு குழப்பத்தை உண்டாக்க போறாப்புல மக்களுக்கு இடையில.
அந்த குழப்பத்தை உண்மைப்படுத்துவதற்கு தான் இப்போ ஒரு உண்மையை சொல்லியிருக்காப்புல. அந்த குழப்பம் என்னன்னு கேளுங்க.
ஆனால் அளவு லா துத்ரூனி கமா அத்ரத்தன் நஸாரா ஈஸா இப்னு மரியம். மரியமின் மகன் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை எப்படி மக்கள் அளவு கடந்து புகழ்ந்தார்களோ அது போன்று என்னை அளவு கடந்து புகழாதீர்கள்.
அப்ப அதுதான் விஷயம். புகாரி ரிப்போர்ட் செய்த ஹதீஸு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, லா துத்துருனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம். மரியமுடைய மகன் ஈசாவின் விஷயத்தில் நசாராக்கள் அத்துமீறியதை போன்று நீங்கள் அத்துமீற வேண்டாம். இதுக்கும் நாம ஓதுற மௌலுதுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. ஏன்னா நசாராக்கள் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்தில் அத்துமீறினார்கள். என்ன அத்துமீறினாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய மகன் என்று சொன்னார்கள். மூன்று கடவுள்களில் ஒரு கடவுள் என்பதாக சொன்னாங்க. அப்படி நீங்க என்ன சொல்லாதீங்க என்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்ல வர்றாங்க. அதற்கு ஆதாரம் தான் இந்த ஹதீஸில் இருக்கக்கூடிய அடுத்த வாசகம், இன்னமா அன அப்துஹு, நான் அல்லாஹுவின் அடிமையாக இருக்கிறேன், எனவே கூலு அப்துல்லா வ ரசூலுஹு, அல்லாஹுடைய அடிமை அல்லாஹுடைய தூதர் என்று மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்ற இந்த ஹதீஸுக்கும் நாம் ஓதுற மௌலிதுகளுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? நம்முடைய எந்த மௌலிது கிதாபில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் அல்லாஹுடைய மகன் என்றோ அல்லது மூன்று கடவுள்களில் ஒன்று என்றோ அல்லது கடவுள் என்றோ எங்க நாம சொல்றோம்? இன்னும் சொல்ல போனா மௌலிதுகளை எழுதிய ஆஷிகீன்கள் அவங்க ஒன்றும் தெரியாதவங்க இல்ல, பெரிய அறிஞர் பெருமக்கள். இமாம் பூசூரி ரலியல்லாஹு தஆலான் எழுதிய புருதால இந்த விஷயத்தை கரெக்டா கோடிட்டு காட்டுறாங்க. தஅமத்தத்துஹு நஸாரா ஃபீ நபியிஹிமி வஹுகும் பிமா ஷிஅத மத்ஹன் ஃபீஹி வஹ்தகமி என்பதாக இல்லையா? நசாராக்கள் அவர்களுடைய நபி விஷயத்தில் சொன்னதை நாங்கள் ஒரு பொழுதும் எங்கள் நபி விஷயத்தில் சொல்ல மாட்டோம். மாறாக எங்களால் எந்த அளவிற்கு புகழ முடியுமோ அந்த அளவிற்கு நாங்கள் எங்கள் நாயகத்தை புகழ்வோன்னு இந்த விஷயத்தை எப்போ 7வது நூற்றாண்டிலேயே செய்யுதுனா இமாம் பூசூரி ரலியல்லாஹு அவர்கள் கோடிட்டு காட்டிட்டாங்க. எந்த மௌலிது கிதாபிலங்க இவங்க சொல்ற மாதிரி வருது? சுத்த பொய் இது, தெளிவான இட்டுக்கட்டுதல் இது. ஒட்டுமொத்த முஸ்லிம்களையும் காஃபிர்களாக ஆக்குவதற்கு இவர்கள் கண்டுபிடித்த ஒரு பொய்யான காரணம் இது. அதுக்கு நசாராக்கள் மீது நாயகம் சொல்லிய அந்த ஹதீஸை முஸ்லிம்கள் மீது திணித்து இவர்களையும் காஃபிர்களாக ஆக்குகிற மிகப்பெரிய அயோக்கியத்தனம் இது. இதைத்தான் அன்றைய ஹவாரிஜிகள் செய்தார்கள், இன்னைக்கு இவங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்போ அன்தகஃபாருல் ஹத்தாயான்னு மௌலூத் கிதாபில் வருது அல்லவா? அல்லாஹுடைய திருநாமத்தை வச்சு நாயகத்தை அழைக்கிறோமே, இது ஷிர்காகாதா?
கஃபார் என்று நாயகத்தை அழைப்பது எந்த அர்த்தத்தில்? கஃபார் என்று அல்லாஹுவை நாம் அழைக்கிறோம், அது அல்லாஹ் என்கிற அர்த்தத்தில் நாம் அழைக்கிறோம். கஃபார்னு நாயகத்தை அதே அர்த்தத்திலேயே நாம் அழைக்கிறோம். குர்ஆனில் அல்லாஹுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னாவான ரஊஃபுன் ரஹீம் என்ற இரண்டு இஸ்முகளை கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுவே புகழ்றான். சூரத்து தௌபாவுடைய கடைசி வசனம், ஒபில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். இது நாயகத்தை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹுக்கு எந்த அர்த்தத்தில் ரஊஃபுனும் ரஹீமுன்னு சொல்றோமோ அதே அர்த்தத்திலேயே நாயகத்திற்கு சொல்லப்பட்டிருக்கு இங்கே இல்லை. அது படைத்தவன் என்ற அர்த்தத்தில், இது படைப்பு என்ற அர்த்தத்தில். இந்த வித்தியாசம் தெரியாதவர்கள் அல்ல உலக முஸ்லிம்கள். எங்களுக்கு ஒரு குழப்பமும் கிடையாது. நாயகத்தை நாங்கள் கஃபார் என்று சொல்லுகிறோம்னா அது அல்லாஹனுடைய அடிமை என்ற அடிப்படையில் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தன்மையை சொல்லி எந்த அர்த்தம் நாயகத்திற்கு சரியாக பொருந்துமோ அந்த அர்த்தத்தில் தான் நாயகத்தை கஃபாருன்னு சொல்றோம். அல்லாஹுவை கஃபாருன்னு சொல்றோம்னா அது அல்லாஹுக்கு பொருத்தமான அர்த்தத்தில் தான் கஃபாருன்னு சொல்றோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குகிறது.
அப்போ வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் என்ற ஆயத்தம்,
அல்லாஹ் தான் அனைத்து பாவங்களையும் மன்னிக்க வேண்டும் இருக்குது. ஆமா, இதுக்கும் நாம ஓதுனதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது?
அந்த கஃபாருல் ஹத்தாயா கஃபிரு அன்னி துனூபி அப்படின்னு நாயகத்திட்ட நம்ம மன்னிப்பு கேட்குறோமே, அல்லாட்ட தானே மன்னிப்பு கேட்கணும். இது இந்த ஆயத்திற்கு ஒரு முரணா இருக்குல்லவா?
அப்படி பார்த்தா யாரும் யாரிடத்துலையும் சாரி கூட கேட்க முடியாது ஹசரத். இப்போ நீங்கள் என்கிட்ட சாரி கேட்குறீங்க, மன்னிச்சுக்குங்க அப்படிங்கிறதான அதனுடைய அர்த்தம். நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டா அப்போ நாம் இந்த ஆயத்திற்கு முரண் செயல்பட்டோமா? நம்ம ரெண்டு பேரும் காஃபிரா போயிட்டோமா? நீங்கள் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்பதும் நான் உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்பதும் எந்த அர்த்தத்தில்? நீங்கள் படைத்தவன் என்ற அர்த்தத்தில் அல்ல. கடவுள் என்ற அடிப்படையில் மன்னிப்பதற்கு அல்லாஹுதான் தகுதியானவன். நாம நமக்கிடையில கேட்பது என்பது வேற அர்த்தத்தில். இந்த புரிதல் உலக முஸ்லிம்களுக்கு இருக்குகிறது, இவர்களுக்கு தான் இல்லை. இப்ப பாருங்க, நீங்க சொன்ன வசனம் வமயக்ஃபிரு துனூப இல்லல்லா, ஹவாரிஜிகள் ஓதிய வசனம் இனில் ஹுக்குமு இல்லா லில்லா, ரெண்டும் ஒரே பேட்டர்ன்ல தான் இருக்குது. இனில் ஹுக்குமு இல்லா லில்லாங்கிற வசனத்தை ஓதி அல்லாஹுவை தவிர வேற நீதிபதிகளே கிடையாதுன்னு சொல்லி நமக்கிடையில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைக்கு நீதிமான்களாக ரெண்டு சஹாபாக்களை அலி ரலியல்லாஹு அவர்கள் தயார் செய்த பொழுது இந்த ஆயத்திற்கு முரணா இருக்குதுன்னு சொல்லி காஃபராக்குனாங்க இல்லையா? அது எந்த அடிப்படையில் அல்லாஹு சொன்னா இவர்கள் எந்த அடிப்படையில் செஞ்சாங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த புரிதல் சஹாபாக்களுக்கு இருந்துச்சு, ஹவாரிஜிகளுக்கு இல்லை. இப்ப இதே மாதிரி தான் நீங்களும் சொல்றீங்க, ஒமையகஃபிரு துனூப இல்லல்லா. நீங்க சொல்றீங்கன்னா இந்த குழப்பவாதிகள் சொல்றாங்க ஒமையகஃபிரு துனூப இல்லல்லா, அதனால வேற யார்கிட்டையுமே மன்னிப்பு கேட்க கூடாதுன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அல்லாஹுவை தவிர மன்னிப்பாளன் வேற யாரும் இல்லை அப்படிங்கிறது கடவுள் என்ற அடிப்படையில நாம் நமக்கிடையில் மன்னிப்புகளை கொடுத்து கொள்ளலாம், கேட்டுக்கொள்ளலாம், அதுல தவறு என்ன இருக்குகிறது? மீண்டும் சொல்லுகிறேன், கஃபார் என்ற வார்த்தை அல்லாஹின் பக்கம் சேர்த்தி பார்க்கும் பொழுது என்ன அர்த்தம் வருமோ அந்த அர்த்தம் அல்ல. படைப்புகளான நம் பக்கம் சேர்த்து பார்க்கும் பொழுதோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் சேர்த்து பார்க்கும் பொழுதோ, இந்த புரிதல் உலக முஸ்லிம்களுக்கு இருக்குகிறது, வஹாபிகளுக்கு கிடையாது. தங்கள் தலைகளில் இருக்கக்கூடிய வஹாபிய அழுக்குகளை கழுகி சுத்தம் செய்து நேர்கொண்ட பார்வையோடு கேட்டால் அவர்களுக்கும் இந்த புரிதல் உண்டாகிவிடும். இல்லாவிட்டால் இலா யௌமில் கியாமா இதையே சொல்லிக் கொண்டிருப்பார்கள்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.